ஃப்ரெண்ட்ஸ், தமிழகமே எதிர்பார்த்த ஒரு வேலைவாய்ப்பு தான். ஸோ எஸ்எஸ்சிலேருந்து பாருங்கள், எம்டிஎஸ்க்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எம்டிஎஸ் மட்டும் இல்லாமல் ஹவில்தாருங்கிற கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் தமிழ்லேயே வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கல்வி தகுதினா பாருங்கள், குறைந்தபட்சம் நீங்கள் டென்த்து மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே போதும், நீங்கள் வந்து இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. So last date of online application வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So S S C staff selection கமிஷன்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு மல்டிடாஸ்கிங் ஸ்டாஃபுங்கிற கேட்டகரிக்கும் ஹவில்தார் கேட்டகரிக்கும் உங்களுக்கு அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதாவது எம்டிஎஸ் ஹவில்தார் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி செவன் ஜூன் அன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து தேர்ட்டி ஒன் ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன்த் ஆகஸ்ட்லேருந்து செவன்டீன்த் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சிபிடி எக்ஸாம் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒரே ஒரு எக்ஸாம் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், விமன் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறோம் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பெண்கள்லாம் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஃபீஸ் அந்த மாதிரி வந்து பெண்களுக்கெல்லாம் வந்து கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எம்டிஎஸ் கேட்டகரிக்கும் ஹவில்தார் கேட்டகரிக்கும் வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பே லெவல் ஒன் படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதில் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜ போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இது மூலியமாக தான் ஃபில் பண்ண போகிறாங்க. எம்டிஎஸ் போஸ்டிங் எல்லாமே வந்து ஸோ மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ஸ் ஆஃபீஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. இதில் ஹவில்தார் கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்கோட்டிக்ஸ் இந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எம்டிஎஸ்க்கு வந்து ஒரு நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஹவில்தார் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது வேகன்சி வந்திருக்கு. டோட்டலாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு எட்டாயிரத்தி சில்லற வேகன்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இந்த இடத்துல இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அதாவது எம்டிஎஸ் கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து ஸோ ஹவில்தார் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரி தான். இது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே நீங்கள் ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு டென் தேர்ட்டின் ஃபிஃப்டீன் வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு குரூசியல் டேட்டுன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஓபிசி கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா, அதாவது எம்பிசி, பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்க எல்லாருமே ஓபிசிக்கில் வருவீங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அது வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் காமிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குரூசியல் டேட்டுன்னு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் என்னைக்கு முடியுதுன்னா தேர்ட்டி ஒன் ஜூலை நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த எக்ஸாம் முடிச்சு நீங்கள் வெரிஃபிகேஷன்லாம் போகும்போது அப்போ வந்து நீங்கள் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதை வந்து உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தேர்ட்டி ஒன் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல க்ரூசியல் டேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மெட்ரிகுலேஷன்னா நீங்கள் வந்து டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். ஸோ நீங்கள் வந்து ஸ்டேட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் போர்டு, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, மெட்ரிகுலேஷனாக இருக்கட்டும், எல்லாருமே இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ டென்த்து தான் இதுக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வந்து அந்த கட் ஆஃப் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸோ இதில் how to அப்ளைல வந்து எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அது ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கீழே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் வந்து தேர்ட்டி ஒன் ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸர்வீஸ்மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணாலே போதும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு ரீஜன் வைஸாக இங்கே கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சதன் ரீஜன் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. ஸோ சதன் ரீஜனில் வந்து உங்களுக்கு எங்கெங்கே சென்டர் இருக்குன்னா சென்னை இருக்கும், கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், இங்கே தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் எம்டிஎஸ் கேட்டகரிக்கும் இதுக்கு ஹவில்தாருக்கு ரெண்டுக்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பதிமூணு லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் தமிழுமே வந்து இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செஷன் ஒன், செஷன் டூ உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் இருபது கொஷின்ஸ் இருக்கும். அறுபது மார்க் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து மூணு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செஷன் டூலேயே அதே மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா செஷன் டூவில் மட்டும் தான் நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. செஷன் ஒனில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. நீங்கள் செஷன் ஒன் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செஷன் டூவில் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனீங்கன்னா ஒன் மார்க் வந்து உங்களுக்கு டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கீழே வந்து பாருங்கள், இண்டிகேட்டிவ் சிலபஸ்மே வந்து இருக்குது. உங்களுக்கு தனித்தனியாக வந்து இதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஹவில்தார் கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும், ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து இது கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து உங்களுக்கு அந்த ஒர்க் இருக்க போது. ஸோ எம்டிஎஸ்க்கு வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல்லாம் வந்து இருக்காது. ஆனால் வந்து நீங்கள் ஹவில்தாருக்கு வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் வந்து பார்ப்பாங்க.
அது வந்து பாருங்கள், நீங்கள் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாக் பண்ணணும். மேலாக இருந்தால் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் வாக் பண்ணி காமிக்கணும். ஃபீமேலாக இருந்தால் வந்து பாருங்கள், ஒன் கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் வாக் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஹைட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து மேல் வந்து பாருங்கள் one fifty seven point five வந்து சென்டிமீட்டர் இருக்கணும். அதே ஜஸ்ட் வந்து பாருங்கள் எயிட்டி ஒனில் இருக்கணும். எக்ஸ்பெண்டில் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஹைட் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஸோ வெயிட் வந்து பாருங்கள் ஃபார்ட்டி எயிட் கேஜி வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோடில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனோட ப்ரொசீஜர் வந்து பாருங்கள், எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. பார்ட் ஒன்னில் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எப்படி அப்லோட் பண்ணணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் படி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பேஜ் நம்பர் செவன்ட்டி நைன்லேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இது அனெக்சரில் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து அந்தந்த ஸ்டேட் வரையும் உங்களுக்கு வந்து இதில் வந்து போஸ்ட் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கோடு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா அந்த கோடெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ எயிட்டி பேஜ்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஹவில்தாருக்கு மட்டும் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு வந்து இதில் பிரித்து கொடுத்துருப்பாங்க. எம்டிஎஸ்க்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. எம்டிஎஸ்க்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வேகன்சி பக்கம் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள், இதில் ஹவில்தார் கேட்டகரிக்குமே வந்து எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னையில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கீழே வந்து பாருங்கள் நைன்டீன்த் சீரியல் நம்பரில் கஸ்டம்ஸ், சென்னை கஸ்டம்ஸில் வந்து பார்த்தோன்னா ஒரு நூற்றி நாற்பது வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னை லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எம்டிஎஸ் கேட்டகரிக்கு ஒரு இரநூத்தி எழுபதுக்கு மேலே வந்து வேகன்சி இருக்கும். டோட்டலாக ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் வந்து இருக்கும். ஸோ ஓவராலாக இந்தியா முழுக்க வந்து பார்த்தோன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு அறுநூறு வேகன்சி பக்கம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. டென்த்து குவாலிஃபிகேஷன் தான் இதில் கேட்டிருக்காங்க. ஸோ டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.